மிதுன ராசி நபர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கக்கூடிய பலன். இதுலேருந்து அடுத்த ஒரு ஒன்றரை ஆண்டு காலகட்டங்கள், அதாவது பதினெட்டு மாதம் இந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது எங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும், அதாவது ஒன்பதுல ராகுவும் மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டில் கேதுவும் பெயர்ச்சி. இனி வரக்கூடிய இந்த ஒன்றை ஆண்டு காலகட்டங்கள் இந்த இடத்துல இருந்தால் மிதுன ராசிக்கு பலனை கொடுக்க போகுது. இப்போ மிதுன ராசி நபர்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு இருள் ராசியான கும்பத்தில் ராகுவும் ஒளி ராசியான சிம்மத்தில் கேதுவும் பெயர்ச்சி. பொதுவாக மிதுன ராசியோடைய அதிபதியான புதன் சூரியனையே சுற்றி மையப்படுத்தி சூரியன் கூட அதிகமாக டிராவல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் வருஷம் முழுக்கவே. அப்படி இருக்கிறப்போ கிட்டத்தட்ட அந்த ஒளி பொருந்திய சிம்ம வீட்டில் கேது வருது. கிட்டத்தட்ட ராகுக்கு அடுத்தபடியாக ஒரு இருள் கிரகம் தான் கேதுவும். அதே சமயம் பாக்கிய வீடுங்கிறது கும்ப வீடாக இருக்கு, சனியின் வீடு. அப்போ அந்த சனியின் வீடு இருள் ராசி அமைப்பில் இருக்கும்போது ராகு அங்கே ஒரு இருள் கிரகம் வருது. ஸோ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸாக போயிடும். இன்னும் சொல்ல போனால் குரு பார்வை வேற ராகுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் மூணில் வரக்கூடிய கேது தான் சிம்ம இடத்துல உள்ள ஒளி அமைப்புகளை காலி பண்ணி அதை தம்மாக்கி ஒளி பொருந்திய அமைப்புகளுக்கு வெளில விடாது. புரியுதுங்களா? அப்போது கேதுவை கேதுவால் உங்களுக்கு நன்மைகள் மிகவும் குறைவு. மூணில் வந்தாலும் ஒன்பதுல ராகு வர்றதுனால நன்மைகள் எப்படி கிடைச்சிரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக ஒரு வார்த்தை ஒரு இது இருக்கும், என்ன ஆகுதுன்னா ஜோசியத்தில் மூணில் வரக்கூடியது, ஆறில் வரக்கூடியது, பதினொன்றில் வரக்கூடியது அப்படிங்கிற ஒரு இடத்துல எல்லாம் கிரகங்கள் வந்தால் நன்மைகள் செய்யும். அதெல்லாம் நம்பர் தான். மற்றபடி வரக்கூடிய இடம் எப்படி, கிரகம் என்ன கிரகம், அதனால யூஸ் இருக்கா யூஸ் இல்லையா அப்படிலாம் பார்க்கணும். மூணில் வந்ததுனால மட்டும் மூணாம் இடங்கிறது என்ன ஒரு கணக்கீடு, அவ்வளவுதான். தைரியம், வீரியம், புகழ், அந்தஸ்து, பவரு, துணிச்சல், ஹெல்ப்பு, இதெல்லாம் சேர்ந்தது தான் மூணு. இன்றைய இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போதைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல யாரும் பெருசாக கையை வைக்கிறது இல்லை, பெருசாக பார்க்கறது இல்லை.
தைரியம் இல்லாதவன் கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறான். உதவி யாரும் கொடுக்கலனா கூட அவன் அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கிறான். புகழ் இருக்கோ இல்லையா, புகழெல்லாம் தேவையில்லை, காசு பணம் இருந்தால் போதும், புகழ் வந்தால் என்ன, புகழ் இல்லைன்னா அந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆக மூணுலாம் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆக மூணில் வரக்கூடிய கேது யாராச்சும் ஒருத்தனை கோடீஸ்வரன் ஆக்கிடுமா, பெரிய அந்தஸ்தை கொண்டு போய் விட்டுருமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஆக ராகு நன்மையை தரும் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம எடுத்துக்கலாம் ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வையும் கிடைக்க போறதுனால நிச்சயமா உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆக ராகுவோட விஷயங்கள் மிதுன ராசிக்கு எந்த மாதிரி கை கொடுக்கும்? நிச்சயமாக இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒன்பதாம் இட இருள் அமைப்புகள் இருக்கு. அப்போ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு குறுக்கு வழியில மிதுன ராசி நபர்களை இந்த ராகு உயர்த்த ஆரம்பிக்கும். குறுக்கு வழி. இந்த குறுக்கு வழி என்பது சட்டத்திற்கு புறம்பான இல்லீகல் அமைப்புகள் கிடையாது. நல்லா நோட் பண்ணிக்கணும். குறுக்கு வழி என்பது சட்டத்திற்கு புறம்பான தவறுகள், தப்பு தண்டா பண்ணிட்டு எல்லாரும் ஏற்றுக்க முடியாத தவறுகளை பண்ணிட்டு அதனால உயர்வு அதன் மூலியம் அப்படிலாம் கிடையாது. குறுக்கு வழி என்பது ஒரு ஷார்ட்கட், அவ்வளோதான். புரியுதுங்களா? நேரம் பார்த்து டைமிங் பார்த்து செயல்பாடு, டைமிங் பார்த்து செய்யறது, அதுதான். அதாவது ஒரு புக்கு ஃபுல்லாக படித்து ஒரு ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதில் வந்து ஒரு பக்கத்தில் அந்த கேள்வி தான் கேட்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கேள்வியை மட்டும் படித்து ஆன்சரை கண்டுபிடிச்சி எழுதுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதுதான் ஷார்ட்கட். ஸோ ஷார்ப்பான மைண்டு மிதுன ராசி நபர்கள்ட்ட ஷார்ப்பான மைண்டு யாருக்கிட்ட இருக்கோ, உங்கள்கிட்ட இருக்குது, அவங்கள்ட்ட இருக்குது, பக்கத்தில் இருக்குது அப்படிலாம் சொல்ல வரும்ல. ஒரே வார்த்தை, மிதுன ராசி நபர்கள்ட்ட ஷார்ப்பான மைண்ட், அது பணம் சம்பாதிக்கிறதுலையா இருக்கலாம், இல்லை ஒரு வேலை வாய்ப்பில் மேலே வர்றதுக்காக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ராஜெக்டை முடிக்கிறதா இருக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஷார்ப்பான மைண்ட் இருந்து கொடுத்தோம்னா கற்பூரம் மாதிரி கப்புன்னு ப பிடிச்சிக்கணும், பெட்ரோல் மாதிரி கப்புன்னு ஃபயர் ஆகிடணும். அந்த மாதிரி ஷார்ப்பான மைண்டு எந்த மிதுன ராசி நபர்கள்ட்ட இருக்கோ அவர்களுக்கு இந்த ராகு கேது பேச்சு மூலியமாக ராகு நூறு சதவீதம் உங்களை குறுக்கு வழியில் மேலே உயர்த்தும். இங்கே குறுக்கு வழி என்பது லீகலான குறுக்கு வழி தான். உதாரணத்துக்கு ஒரு ஷேர் மார்க்கெட்டை சொல்லலாம், பங்குச்சந்தையை சொல்லலாம், ட்ரேடிங் சொல்லலாம், புரியுதுங்களா? பணத்தை போட்டு பணம் எடுக்கிற இதாக இருக்கலாம். ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். அந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டிங்கான தொ தொழிலாக இருக்கலாம். ஒரு லாட்ரி பிஸ்னஸாக இருக்கலாம். புரியுதுங்களா? ஒரு ஏஜென்சி தொழிலாக இருக்கலாம், கன்சல்டன்சியாக இருக்கலாம், உழைக்காத வருமானமாக இருக்கலாம், கைமாற்றி விடுறதா இருக்கலாம், கமிஷன் மண்டியாக இருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு அமைப்புகளில் உங்களுடைய மைண்டு மட்டுமே மூலதனமாக இருந்து ஒரு வருவாயை பெருக்கக்கூடியதாக இருந்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கக்கூடியதாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அத்தனை செயல்பாட்டையும் இந்த ராகு சம்பந்தப்பட்ட மிதுன ராசி நபர்கள்ட்ட புகுத்தும். இதுதான் ராகு கேது பெயர்ச்சினால ராகு ராகுவால் கிடைக்கக்கூடிய நன்மை. அதர்வைஸ் இப்போ கேது பெயர்ச்சி ஆக போகுது. அப்போ கேது பெயர்ச்சி ஆக போகிறதுனால இது வரைக்கும் ஓய்வு இல்லை, ரிலாக்ஸ் இல்லை, ஒரே டார்ச்சரு இப்படிலாம் புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நபர்களுக்கு இதுக்கு மேலே கொஞ்சம் ஓய்வு, ரிலாக்ஸு கிடைக்கும், கொஞ்சம் நிம்மதி, கொஞ்சம் ஃப்ரீனஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்ததாக மூணில் வரக்கூடிய கேது உங்களோட கம்யூனிகேஷனை பாதிக்கும். கம்யூனிகேஷனை பாதிக்குன்னா உங்களுடைய தொடர்பு வட்டாரங்கள், முதன்மையாக உயிர் காரகத்துவத்தில் உங்களுடைய தொடர்பு வட்டாரங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய, உங்கள் சக்திக்கு லெவல் மேலே இருக்கக்கூடிய அதிகாரம் பண்ணக்கூடிய நபர்களோட உங்களுக்கு தொடர்பு இருந்துச்சுன்னா அவர்களுடைய அதிகாரம் பண்ணக்கூடிய தொடர்பு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாகிற மாதிரி இருக்கும். இந்த கேது உள்ளே வர்றதுனால இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஒன்றும் சண்டை போட்டு சட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு கட்டாக போகிறதில்ல, அது அப்படியே காலப்போக்கில் அப்படியே பாலிசியாக கட்டாகிற மாதிரி இருக்கும். அதாவது மிதுன ராசி நபர்கள் உங்களுடைய லெவல் எப்படி இருக்குதோ அது பிரச்சனை இல்லை. உங்கள் லெவலுக்கு மேலே அதிகாரம் பண்ணக்கூடிய லெவல்னு ஒன்று இருக்கு இல்லையா, அவர்களோட இது வரைக்கும் பழக்க வழக்கத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இதுக்கு மேற்பட்டு அந்த பழக்க வழக்க அமைப்புகள், அந்த கம்யூனிகேஷன்ஸ் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆகும், ஒரு விரக்தி நிலைமை வரும். ஸோ ஒன்றும் அவங்கள விட்டு நீங்கள் தள்ளி போகலாம், இல்லை உங்களை விட்டு அவங்க தள்ளி போகலாம், இல்லை ரெண்டு பேருக்கும் ஒர்க்கு ஏதோ ஒரு காரணத்தினால கேப் உருவாகலாம். இந்த மாதிரி இது உயிர் காரகத்துவத்தில் முதன்மையாக. உயிரற்ற காரகத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டாக்குமெண்ட் ரீதியாக எழுத்துப்பூர்வமான விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். கேது உள்ள மூணில் வந்ததுனால என்ன ஆகுனாக்கா, நீங்கள் ஒரு எழுத்துப்பூர்வமாக சில விஷயத்தை அணுகிறீங்கனாக்கா மிதுன ராசி நபர்கள் டாக்குமெண்ட் ரீதியாக, இங்கே டாக்குமெண்ட் என்பது பேப்பரோ பத்திரப்பதிவோ அப்படி கிடையாது, எல்லாமே டாக்குமெண்ட்டு தான். செல்ஃபோன் சிப்பு கூட டாக்குமெண்ட்டு தான். அப்படி வச்சுக்கிங்க. சிம் கார்டு ச டாக்குமெண்ட்டு தான், மெமரி கார்டு டாக்குமெண்ட்டு தான், கம்ப்யூட்டரு டாக்குமெண்ட்டு தான், எல்லாமே அப்படி எழுத்துப்பூர்வமாக எல்லாமே வந்துருங்க. இப்போ டாக்குமெண்டேஷன் அந்த அமைப்பு பூராவுமே நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். டாக்குமெண்டனில் டாக்குமெண்டேஷனில் உங்களுக்கு இதுன்னு ஒரு சின்ன பிழை கூட உங்களுக்கு தலைவலி சர்க்கிளை கொடுக்கும். மூணில் வர கேது. இதற்கு அடுத்தது தான் தாண்டி தைரியம், அடுத்தவங்களோட ஹெல்ப்பு, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து முயற்சி புதுசாக, அதே போல் புதுமையாக இப்போதைக்கு புதுசாக முயற்சி எடுக்கிறீங்கனாக்கா நாலு பேரோட கேட்டுட்டு அந்த முயற்சி எடுக்கிறது நல்லது. சொந்தமாக ஒரு முயற்சி எடுத்து மாட்டிக்காதீங்க. ஒரு முயற்சி எடுத்து செய்யலாம் அப்படின்னா நாலு பேர்கிட்ட கேட்கறது நல்லது. ஓன் முயற்சி ஆகாது. புரியுதுங்களா? நீங்கள் எப்போதும் ரெகுலராக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல கூட ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும்னா கூட நாலு பேர்ட்ட கேட்டுட்டு செய்கிறது நல்லது. நீங்களாக சேஞ்ச் பண்ணீங்கன்னா அது வந்து பின்னாடி தான் பிரச்சனை ஆகிவிடும். ஸோ எதையுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது. சேஞ்ச் பண்ணாமல் ஏதாவது செய்ய முடிஞ்சா ரைட்டு. சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் நாலு பேர்கிட்ட ஆலோசனை கேட்க வேண்டும். அந்த நாலு பேர் என்பது உங்களுக்கு வேண்டப்பட்ட நபராக இருந்தால் நல்லது. ஒரு எதிரிகிட்ட போய் சேஞ்ச் பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா அவன் உங்களுக்கு சொதப்பி தான் விடுவான். அதெல்லாம் யோசிச்சுக்கணும். ஸோ ராகுகேது பேச்சுனால இதெல்லாம் முக்கியமாக நடக்கக்கூடிய பலன்கள். இதை தாண்டி இன்னும் நிறையா இருக்குது. சுய ஜாதக அமைப்புலாம் நல்லா இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் இந்த ராகு கொடுக்கக்கூடிய உயர்வுகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் ராகுவால் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் ஒரு நான்கு அஞ்சு மாதங்கள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர்வு கிடைக்கும்.